அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய LEICA GS:16 நம்ம ஃபீல்டில் போகும்போது கவனிக்கக்கூடிய சில முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கக்கூடிய இந்த டாப்பில் உள்ள இந்த சிம்பிள் தான். இந்த சிம்பிள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபீல்டில் பண்ணும்போது உங்களுக்கு வந்து CORS எல்லாம் சரியாக கனெக்ட் ஆகியிருந்தால் அது உங்களுக்கு ரொம்ப இந்த ப்ளஸ் மார்க் வந்து இந்த மாதிரி இப்போ எய்ம் பண்ணுற பாயிண்ட் மாதிரி இருக்குல்ல, அது ப்ளஸ் ஆகி ரொம்ப ரொம்ப ஒரு சின்ன ப்ளஸ் ஆகும். அப்படின்னா ரொம்ப அக்கேஸ் ஆகுன்னு அர்த்தம். இது உங்களுக்கு சேட்டலைட்டு கிளிக் பண்ணோம்னா நம்ம ட்ராக் பண்ணலாம், இந்த மாதிரி காட்டும். ஸோ then அடுத்து என்னென்னா நான் பார்க்க வேண்டியது இந்த 1D 2D. இந்த 1D 2Dங்கிறது 0.005க்குள்ளே வரணும். அப்போ தான் ரொம்ப அக்யூரசின்னு அர்த்தம். அது 5ஐ தாண்டி மேலே போகக்கூடாது. அது எப்போ அப்படி வரும் அப்படின்னா, நம்ம இன்ஸ்ட்ருமெண்ட்டு வந்து நல்ல ஓப்பன் ஸ்பேஸாக இருக்கணும், நம்மளுடைய ஆண்டனாவும் சிஓஆர்எஸும் கனெக்ட் ஆகிருக்கணும். சிஓஆர்எஸும் மற்ற எல்லா சிஓஆர்எஸும் லிங்க்கில் இருந்தால் அது ரொம்ப அக்யூரஸியாக இருக்கும். இப்போ நாம் பண்ணக்கூடிய எல்லா மெத்தடும் பார்த்தீங்க அப்படின்னா ஆர்டிகேல தான் பண்ணுறோம். உங்களுக்கு தெரியும் ஆர்டிகேனா ரியல் டைம் கைனமெட்டிக். அந்த ரியல் டைம் கைனமெட்டிக்கில் ஒரு சிஓஆர்எஸும் இன்னொரு சிஓஆர்எஸும் லிங்க் ஆகிருக்கணும். அப்படி லிங்க் ஆகியிருந்தால் அது பேர் என்ஆர்டிகேம்பாங்க. என்ஆர்டிகே அப்படின்னா நெட்வொர்க் ரியல் டைம் கைனமெட்டிக். அப்படி நெட்வொர்க் ரியல் டைம் கைனமெட்டிக்கில் எல்லா சிஓஆர்எஸும் ஒவ்வொரு ஒரு சிஓஆர்எஸும் இன்னொரு சிஓஆர்எஸும் அப்படி ஒவ்வொரு சிஓஆர்எஸும் ஒன்னோட ஒன்று கனெக்ட் ஆகி எல்லாமே சிஸ்டமில் லிங்க் ஆகியிருந்தால் அது ரொம்ப அக்யூரஸியாக இருக்கும். அந்த மாதிரி இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சர்வே பண்ண பாயிண்ட் ரொம்ப அக்யூரஸியாக இருக்கும், 0.00ல் வரும். இப்போ நான் ரூமுக்குள்ளே வச்சு டெமோ பண்ணுறனால உங்களுக்கு வந்து இந்த 1D 2D வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. மொத்தம் பார்த்தீங்கன்னா 3D வரும். அந்த 1D அப்படிங்கிறது எக்ஸு, 2Dங்கிறது வந்து உங்களுக்கு தெரியும் ஒய், 3Dங்கிறது வந்து இஜெட். இந்த 3D இந்த ஆண்டனா இந்த சிம்பிள் பார்த்தீங்கன்னா இது வந்து நம்முடைய ஆண்டனா ஹைட்டு 2 மீட்டர். நமக்கு வந்து இந்த 1D 2D 3D இந்த மூணு தான் பார்க்கணும்னா நம்ம 2D தான் பார்க்கணும். ஏன் அப்படின்னா நம்ம பண்ணுறது எக்ஸ் ஒய் மட்டும்தான். நம்ம 3Dயும் பார்த்துக்கிறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த 1Dங்கிறது எக்ஸ், அப்போ எக்ஸுங்கிறது ஈஸ்டிங், அதாவது அச்சரேகை லேட்டிடியூடு. 2Dங்கிறது எக்ஸ் ஒய் லாங்கிடியூடு, அது வந்து தீர்க்கரேகை. ஜெட் அப்படிங்கிறது ஹைட், உயரம், எலிவேஷன். ஸோ இந்த 3D வச்சு MODERN SURVEY பண்ணுறோம். நீங்கள் MODERN SURVEY X Y Z மூணையும் பண்ணிங்கன்னா நீங்கள் சர்வே பண்ணக்கூடிய இடம் வந்து பில்டிங்காக இருந்தால் அந்த பில்டிங்கை நம்ம எப்படி நம்ம ஆட்டோக்கல்லில் பார்ப்போமோ 3Dயில் நம்ம அது மாதிரி பார்க்கலாம்.
ஸோ இந்த சர்வே பண்ணுற பேஜில் நீங்கள் கவனிக்க வேண்டியது முக்கியமானது ஒன்று, இந்த ஃபஸ்ட்டு இந்த ரவுண்டு, அது வந்து அக்யூரசி அதிகமாக அதிகமாக அது ரொம்ப குட்டியாக நமக்கு சிம்பிள் மாறும், உங்களுக்கு தெரியும். அடுத்து சேட்டலைட்டு, தென் அடுத்து இந்த ஒய்ஃபை சிம்பிள் வரும். அதே மாதிரி தான் நம்மளுடைய நெட்வொர்க், இப்போ நம்ம நெட்வொர்க்கை நம்ம கட் பண்ணியாச்சு, அதனால் அந்த அட்டுக்கிட்ட அந்த ஐ வருது, அது இல்லாமல் ஒய்ஃபை சிம்பிள் காட்டும். ஸோ then இந்த 1D 2Dங்கிறது 0.0005 mmக்குள்ளே வரணும். அது வந்து 8ன்னு சொல்லுவாங்க, சிலர் 5ம்பாங்க, சிலர் 6ம்பாங்க. அதை பொறுத்து தான் அது இதாக இருக்கும். அது ஒரு பெரிய மாற்றம் கிடையாது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இது வந்து மிக முக்கியமான ஒரு இது. ஸோ இந்த பேஜில் நீ இதை மட்டும்தான் கவனிக்கணும். இப்போ பாயிண்ட் ஐடியில் உங்களுக்கு தேவையான பாயிண்ட் ஐடியை டைப் பண்ணிக்கிட்டு நீங்கள் மெஷர் கொடுத்தீங்கன்னா அது கீழே டைம் செகண்ட்ஸ் ஓடிட்டே இருக்கும். உங்களுக்கு எவ்வளவு செகண்ட் வேணுமோ போதுமான செகண்ட்ஸ் ஓட விட்டு நீங்கள் அதை ஸ்டாப் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணிங்கன்னா அந்த பாயிண்ட்டு சேவ் ஆயிரும். இப்போ நான் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ இந்த இங்கே வச்சு மெஷர் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த ஓடுதுங்களா ஆர்டிகே பொசிஷன் செகண்ட்ஸு, இது வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து செட் பண்ணலாம். 5 4 செட் பண்ணால் அதுவே அந்த டைமிங்கில் ஸ்டாப் ஆயிரும். ஸோ நம்ம இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் ரன் பண்ண விட்டுட்டு அப்புறம் நீங்கள் ஸ்டாப் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணிங்கன்னா அந்த பாயிண்ட் வந்து நமக்கு சேவ் ஆயிரும்.
Point stored.
இந்த 2 இந்த மாதிரி நீங்கள் எங்கேயெல்லாம் பண்ணுறீங்களோ அந்த பாயிண்ட் வந்து நமக்கு சேவ் ஆயிரும். திரும்ப மெஷர் இந்த பொசிஷன் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்புறம் ஸ்டாப்பு ஸ்டோர்,
Point stored.
இந்த மாதிரி நம்ம எங்கே தேவை நம்ம பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய இது. ஸோ சர்வே பண்ணும்போது கவனிக்க வேண்டிய முக்கியமான 3 ஸ்டெப்பு இது மட்டும்தான். ஓகேங்களா? Thank you.